ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கள்ளச்சாராயம் குடிச்சு முப்பது பேர் இறந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வீட்டில் எப்படி இருப்பாங்க? தனியார் விற்றா கெட்ட சாராயம், அரசாங்கம் விற்றா நல்ல சாராயமா? காட்டுக்குள்ளே வச்சு விற்றா நல்ல சாராயம் கிடையாது, நாட்டுக்குள்ளே வச்சு விற்றா நல்ல சாராயமா? நல்லா குடிச்சிட்டு தான் செத்து போகிறாங்க, உடம்பு சரியில்லாமல் வருது. இயற்கை பனை மரத்துலேருந்து கல் தானே வருது, அதை ஏன் குடிக்கக்கூடாதுங்க? அதுக்கு மட்டும் சட்டம் போடுறீங்களா? இதுக்கு முதல்ல போடுங்க. எங்கள் ஊரில் எல்லோரும் குடிக்கணும்னா அரை கிலோமீட்டரில் போய் நல்லா குடிச்சிட்டு வந்துருந்தாங்க. ஆடுறதுக்கு ஒரு இடம் கிடையாது, படிக்கிறதுக்கு ஒரு நூலகம் கூட கிடையாது. சாதியை வளர்க்கறதுக்கு சாதி ச சங்கம் இருக்குது, மதத்தை வளர்க்கறதுக்கு ஏசப்பா கோயில் இருக்குது, ராமர் கோயில் இருக்குது, முஸ்லீம் கோயில் இருக்குது.
திண்டுக்கல்.
கபடி விளையாடுறதுக்கு ஒன்றும் பயிற்சிக்கு பண்ண ஒரு இடமுமே இல்லை.
இந்த.
அதனால் நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஊர் ஊர் நல்லா முன்னேறத்துக்கும் ஒரு விளையாட்டு மைதானம் ரெடி பண்ணி தரணும், ஒரு நூலகமும் ரெடி பண்ணி தரணும். ஏன்னா படிக்கவும் செய்யணும், நல்லா விளையாடையும் செய்யணும். அப்போ தின்னுக்கிட்டு தின்னுக்கிட்டு இருந்தால் விளங்கவே விளங்காது. நீங்கள் அதனால் சர்க்கார் இதுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும். நாட்டு மக்களையும் நல்லா இருக்கணும்னா சாராய கடையை ஒழிச்சிருங்க.